வணக்கம், W Fresh R O. இன்றைக்கி நான் ஒரு சர்வீஸ் முடிச்சுட்டு நான் அப்படியே வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன ஓடை வந்து என் கண்ணில் பட்டுச்சு. ஸோ அதை வந்து உங்களுக்கு லைவ் டெஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம், காமிக்கலாம், TDS ரீடிங் வந்து என்ன இருக்குதுன்னு காமிக்கலாங்கிறதுக்காண்டி இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன். இந்த இடத்தோட வலது பக்கம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விவசாய நிலம் பாருங்கள், சரியான விவசாய நிலம். இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டரில் அந்த ராமநதி டேம் இருக்குது. அந்த டேம்லேருந்து இந்த தண்ணி வந்து வருது. ஸோ இதோட TDS தான் நான் உங்களுக்கு செக் பண்ண போகிறேன். இந்த TDS செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் தெரியும். ஏன்னா தண்ணி வந்து நிற்கலை, அது வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ நம்ம பார்ப்போம் TDS வந்து என்ன லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு அமைதியான இடம். நாற்பத்தி ஆறு. ஸோ தண்ணியை பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ரொம்ப Crystal clear இந்த தண்ணி வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. உள்ளே என்னென்ன கிடக்குது அப்படிங்கிறதும் வந்து தெரியுது. சில துணிகள் கிடக்குது, கல், மண், இலைகள் கிடக்குது. அப்புறம் ரெண்டு மூணு மீன்கள் ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த தண்ணியை குடிக்கலாமா, டைரெக்டாக குடிக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து குடிக்கிறது வந்து not recommended. ஏன் அப்படின்னா பக்கத்தில் வயல் இருக்குது, இங்கே கண்டிப்பாக வந்து பூச்சிக்கொல்லி மருந்து வந்து தெளிச்சிருப்பாங்க. அதே தண்ணி இதில் கலக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே கால்நடைகள் வந்து அதிகமாக வரும், தண்ணி குடிக்கும், அதோட எச்சங்கள் இதில் படும். ஸோ அதனால் கிருமிகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால் இதை டைரெக்டாக வந்து நம்ம என்ன செய்ய முடியாது, குடிக்க முடியாது. ஆனால் TDS கம்மி தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். TDS அப்படிங்கிறது இங்கே உள்ள மினரலோட அளவை மட்டும்தான் என்ன செய்யும், காமிக்கும். அதில் இருக்கிற வைரஸ், பாக்டீரியா இந்த மாதிரி தொற்றுகளையோ கிருமிகளையோ அது வந்து என்ன செய்யாது அப்படின்னா காமிக்காது. ஓகே, நன்றி, வணக்கம்.